வணக்கம், என் பேர் பாரதி, நெய்தல் மக்கள் கட்சி தலைவராக இருக்கேன். தமிழகத்தில் இருக்கக்கூடிய 14 கடலோர மாவட்டங்களை சார்ந்த 608 மீனவ கிராம மக்கள், அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் கடல் மற்றும் கடற்கரையோட சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது கடற்கரை ஒழுங்குமுறை மண்டல அறிவிப்பாணை அப்படின்னு சொல்லக்கூடிய கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோன். இது வந்து 1991ஆம் ஆண்டு முதல் முதல் கொண்டு வராங்க. இந்த CRZ 1991 அப்படின்றத வந்து கடற்கரையில் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வரதை வந்து முறைப்படுத்துறதுக்காகவும் பாரம்பரிய மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கணும் அப்படின்ற பேரில் கொண்டு வரப்பட்டது. இது சில ஆண்டுகளுக்கு பின்னால் பார்த்திங்கன்னா பல முறை திருத்தங்களை கொண்டு வந்துட்டு இதே கடற்கரையில் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரதுக்கான பணிகளை வந்து பார்த்தாங்க. இந்த CRZ வந்து அமுல்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு கடற்கரை மண்டல மேலாண்மை திட்டம் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க, கோஸ்டல் சோன் மேனேஜ்மெண்ட் பிளான். இது இருந்தால் தான் இந்த CRZ வந்து அமுல்படுத்த முடியும். குறிப்பாக சென்னையிலையும் திருவள்ளூர் மாவட்டத்திலையும் NGTயில் ஒரு வழக்கு இருந்ததுனால இந்த ரெண்டு மாவட்டங்களை தவிர 12 மாவட்டங்களுக்கான கருத்து கேட்பு கூட்டங்களை நடத்துறதுக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அந்த கடற்கரை மண்டல மேலாண்மை திட்ட வரைபடத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா CRZ 2019 விதிகளுக்கு உட்பட்டு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய மீனவர் கிராமங்களோட பேர் அந்த வரைபடத்தில் இருக்கணும். இன்றைக்கி தமிழகத்தில் 608 மீனவர் கிராமங்கள் இருக்குது. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா சில 50க்கும் குறைவான மீனவர் கிராமங்கள் பேர் மட்டும்தான் அதில் பதியப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடற்கரையில் பார்த்தீங்கன்னா மீனவ மக்களோட பொது சொத்துக்கள்னு சொல்லக்கூடிய படகுகள் நிறுத்தக்கூடிய இடங்களாக இருக்கலாம், மீன்களை உலர்த்தக்கூடிய இடங்களாக இருக்கலாம், வலைகளை காய வைக்கக்கூடிய இடங்களாக இருக்கலாம், மீன் அங்காடி, இதை எல்லாத்தையும் காட்டணுன்ட்டு அந்த வரைபடம் சொல்லுது. அதே போல் மீனவர் கிராமத்துக்குள்ள சமூக கட்டமைப்புன்னு சொல்லக்கூடிய அது ஆரம்ப சுகாதார நிலையங்களை சொல்லலாம், சமூக நலக்கூடங்கள், கோவில், பள்ளிக்கூடம், இது மாதிரி எல்லா விஷயத்தையும் அதில் பதிய வைக்கணும்னு சொல்கிறாங்க. கடலுக்குள்ள மீன்பிடி தொழில் செய்யக்கூடிய இடங்களும் மீன் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடங்களையும் அடையாளப்படுத்தணும்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த வரைபடத்தில் இது எதுவுமே இல்லாத ஒரு வெற்று வரைபடமாகவும் பல்வேறு திட்டங்களை வந்து கடல்லையும் கடற்கரையிலையும் கொண்டு வர்றதுக்கான ஒரு அதாவது மிக மிக மோசமாக மீனவரோட வாழ்வாதாரத்தை கெடுக்கக்கூடிய வகையில் இந்த வரைபடம் வந்தது. உடனடியாக தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் மீனவர்கள் சார்பில் வழக்கு தொடரப்பட்டது. ரொம்ப தெளிவாக கருத்து கேட்பு கூட்டம் அனைத்தையும் ரத்து செஞ்சுட்டு உடனடியாக அந்த CRZ 2019 பாரம்பரிய மீனவர்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்க எந்த விதிகள்லாம் இருக்கோ முறையாக அதை அமுல்படுத்தி இந்த வரைபடத்தை வந்து தயாரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. இதில் எங்களை பாதுகாக்கவும் எங்களோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றுறதுக்கும் இருக்கிற ஒரே அம்சம் இந்த CRZ 2019 நீங்கள் அதன் அடிப்படையில் செய்யக்கூடிய கடற்கரை மண்டல மேலாண்மை திட்ட வரைபடத்தில் மீனவ மக்களோட வாழ்வாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு எந்தெந்த அம்சங்கள்லாம் சொல்லியிருக்கீங்களோ அதை முழுமையாக அமுல்படுத்திட்டு தான் இந்த வரைபடத்தை வெளியிடணும். அதையும் மீறி மீனவர் வாழ்வாதாரத்துக்கு எதிர்ப்பாக இந்த வரைபடம் இருந்ததுன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவர்களையும் ஒன்று திரட்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் வந்து நடத்த வேண்டியது இருக்குன்றதை அரசுக்கு நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். இது அடையாளத்துக்காக வர 26/7/2024 அன்று சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நெய்தல் மக்கள் கட்சி சார்பில் நாங்கள் வந்து நடத்த தயாராக இருக்கோம். இந்த கடலோரத்தில் இருக்கக்கூடிய 608 மீனவர் கிராமங்களில் ஒரு அடிப்படை விஷயத்தில் ஒரு முக்கியமான விஷயம் பட்டா என்றது. அந்த நிலப்பட்டாவை இலவசமாக வழங்குன்னு பல நூறு ஆண்டுகளாக நாங்கள் கேட்டுக்கினே இருக்கோம். இன்றைக்கி ஆட்சிக்கு வர எந்த அரசுமே அதை வந்து கவனத்தில் செலுத்தாமல் மீனவர்கள் கிட்டேருந்து கடலையும் கடற்கரையும் பறிக்கணுன்ற நோக்கத்தோடு இருக்காங்க. அதனால் எங்களோட முதல் விஷயம் மீனவர்களுக்கான அந்த நில உரிமைன்னு சொல்லக்கூடிய அந்த பட்டாவை இலவசமாக வழங்குறதுக்கு சட்டமன்றத்தில் ஒரு சிறப்பு தீர்மானத்தை தமிழக முதல்வர் கொண்டு வரணும் அப்படின்றத நாங்கள் நினைக்கிறோம். அதை மீறி வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இந்த கோரிக்கையை நிறைவேற்றாத பட்சத்தில் எங்களோட ஒட்டுமொத்த மீனவர்களோட ஓட்டு எந்த விதமான கட்சிகளுக்கும் போகாமல் மீனவர் வாக்கு மீனவருக்கு தான் அப்படின்னு உறுதியாக நெய்தல் மக்கள் கட்சி வந்து முழுக்க முழுக்க 37 சட்டமன்ற தொகுதியிலும் களம் இறங்குன்றதையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் வாக்காளர்களாக மட்டும்தான் இருந்தாங்க. ஆனால் மீனவர்களோட அடிப்படை விஷயம்னு சொல்லக்கூடிய சாதாரண அந்த வாழ்ந்த இடத்துக்கான அந்த நில உரிமையை கூட இன்றைக்கி வந்து எங்கள்கிட்ட கொடுக்காம மிக மோசமான சூழல் இருக்கிறதுனால இது வரைக்கும் வாக்காளர்களாக இருந்த மீனவர்கள் வந்து வேட்பாளராக மாற போகிறாங்க.